தன்னுடைய இடத்தை ஆக்கிரமிக்க துஷ்ட தேவதைகளை விளக்க போராடுவாள். அந்த போராட்டம் அதை கருங்காலி அணிபவர்களுக்கு கிடைக்கும். அந்த அதுவே வந்து அந்த நிகழ்வாக தோணும். வேற ஒன்றும் அதில் விஷயம் இல்லை. குறிப்பிட்ட நேரம் 2 மணி நேரம் போட்டு மறுபடியும் கழட்டி வைக்கணும். 2 மணி நேரம் போட்டு கழட்டி வச்சிடணும். அதையே அணிஞ்சிட்டு இருக்கும்போது, எல்லா நேரமும் அணிஞ்சிட்டு இருக்கும்போது இது சிரமத்தை தான் கொடுக்கும்.
கருங்காலியை அதுக்கு வீட்டு பூஜை அறையில வச்சு பயன்படுத்துறது
தாராளமாக வச்சிருக்கலாம். அப்பவும் சிரமம் கொடுக்கும். அப்பவும் அந்த இடம் சண்டி பழகிற வரைக்கும் அந்த சிரமம் கொடுத்தே தீரும். பழகிருச்சுன்னா சரி அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
கருங்காலி பூஜை அறையில வைக்கிறதுக்கும் கருங்காலி மாலையை போட்டுக்கிறதுக்கும் அப்ப பெரிய வித்தியாசம் இல்லையா?
ஒன்னே தான். என்ன அடிப்படை சண்டி சண்டி தேவதையோட அதிதேவதை தான் அந்த கருங்காலியோட அதிதேவதை சண்டி. அந்த சண்டி தன்னுடைய இடத்தை வசப்படுத்தி கொள்ள துஷ்ட தேவதைகளை துரத்துறதுக்கு போராடும் போது இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். அது வீட்டில் வச்சிருந்த.